நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம திருப்பாவையோட 29வது பாடலை பார்க்கலாம். இந்த 29வது பாடல் வந்து என்னென்னா, மார்கழி மாதத்தில் மட்டும்தான் சொல்லணும்னு இல்லை, எல்லா நாளுமே நீங்கள் பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு இந்த பாட்டை வந்து நம்ம சொல்லலாம். அதுவும் 2 தடவை சொல்லணும் இந்த பாடலை. இப்போ அந்த பாட்டு என்னன்னு பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடுற்றோமியாவோம் உனக்கே நாமாச்செய்வோம் மற்றம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். இதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோங்களா, கோவிந்தா அவரை நம்ம பெருமாளை தான் கூப்பிடுறோம். நாங்கள் வந்து விடியற் காலையில் எழுந்துக்கிறோம், உங்களை நாங்கள் வழிபடுறோம் விளக்கேற்றிலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மாடு மேய்க்கிற குலத்தில் பிறந்தீங்க. அப்படி இருக்கும்போது எங்களெல்லாம் வந்து உங்களோட அடிமைகள் ஆக்கி கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் எங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காகவாது எங்களை மட்டும் வந்து எவ்வளவு பிறவி எடுத்தாலும், எத்தனை பிறவி எடுத்தாலும் உங்களோட அடிமைகளாகவே தான் நாங்கள் இருப்போம், உங்களோடையே தான் நாங்கள் சேர்ந்து இருப்போம். அதனால் உங்கள் அடிமைகள் தான் நாங்கள். நான் உங்களை சதா உங்களை மட்டுமே நினச்சிக்கிட்டு வேறு எந்த விருப்பத்துலேயும் எங்கள் மனசை கொண்டு போய் ஈடுபட வைக்காமல் வெறும் நாராயணான்னு ஒன்றை மட்டுமே என் மனசு நினைக்கிற அளவுக்கு நீ எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு இந்த பாட்டு மூலமாக கேட்குறாங்க. அதனால் இந்த பாட்டை வந்து நீங்கள் தினம் பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் மார்கழி மாதம் மட்டும் இல்லாமல் தினமும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமையில் பெருமாளுக்கு விசேஷம் மாற வேறு ஏதாவது நாள்லாம் வந்ததுன்னா, ஏகாதசி, திருவோண நட்சத்திரம் அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா கூட அன்னைக்கு கூட இந்த பாடலை நீங்கள் சொல்லலாம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற இந்த பாட்டை நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். நன்றி.